அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. வாழ்க்கை என்பது எப்போதுமே திருப்தியாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்ற வாழ்க்கை நமக்கு திருப்தி அளிக்கணும். எல்லா விஷயத்தையும் நாம் திருப்தியாகவே ஆக்க வேண்டும். அதுதான் அழகான வாழ்க்கை. திருப்திகரமாக வாழ்கிற மனிதர்கள் குறைஞ்சிருக்கிறாங்க. ஏன் திருப்தி குறைகிறது? அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு காரியம் இருக்குமா? திருப்தியோடு வாழுங்கிறான். ஏன்? கொடுத்ததெல்லாம் நான், அனுபவிப்பதெல்லாம் என்னை சார்ந்தது. நீ திருப்தி படலன்னு சொன்னால் நான் கொடுத்து நீ திருப்தி படாத வாழ்க்கை அது எனக்கு திருப்தி இல்லை என்கிறான். நம்ம திருப்தி படுறது ரொம்ப குறைவாக இருக்குது. வாழ்க்கை எப்படி இருக்குது? ஏதோ பரவாயில்லைங்கிறோம், ஏதோ ஓடுதுங்கிறோம், வேற வழி இல்லாம காலத்தை தள்ள வேண்டியதுங்கிறோம். அப்படின்னா நம்ம இன்னும் திருப்தி அடையலைன்னு அர்த்தம். வாழ்க்கை திருப்தியாக இருக்க வேண்டும். என் மனைவியை கொண்டு இன்னும் நான் திருப்தி அடையலைன்னா அல்லாஹ்வுக்கு அது வருத்தம் அளிக்கிறது. ஏன்? நான் ஜூஸ் பண்ணி கொடுத்தது, நான் தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். பிள்ளைகளை நீ ஒன்னும் தேர்ந்தெடுக்கல, நீ ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்ட, நான் பெண்ணை கொடுத்தேன். நீ பெண் வேணும் என்று கேட்டாய், நான் ஆணை கொடுத்தேன். எல்லாமே மாத்தி நடந்திருக்கும். நான் கேட்ட மாதிரி நடக்கிறது இல்லை, அவன் நினைத்த மாதிரி நடக்கிறது. ஏன்? அதை நான் பொருந்திக் கொள்ள வேண்டும். அவன் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிற அந்த வாழ்க்கை அது உண்மையிலே இனிமையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கிடைக்குமா? எப்போதுமே நம்ம திருப்தியாக வாழ்கிறோம். இன்றைக்கெல்லாம் படித்த பின்னால் ஏன் இதை படிச்ச நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. நல்ல ஜாப் கிடைக்குது, இந்த ஜாப்பு தானே கிடைச்சிருக்கு, இதை விட இன்னொரு அந்த ஜாப்பு கிடைக்கலாமே நினைக்கிறாங்க. ஒரு ஜாப்ல திருப்தியா இருக்கிறார், இருந்து கொண்டு எனக்கு இதுல திருப்தி இல்லை என்கிறார். ஆக நான் திருப்தியா வாழ வேண்டிய வாழ்க்கையை திருப்தி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். திருப்தியா வாழ்வதால் நிம்மதி கிடைக்கிறது. எப்படி நம்ம வாழ்க்கை இருக்கணும்னா நிம்மதி பெறணும். அது எப்பவும் கிடைக்கும்? திருப்தியில் கிடைக்கிறது. எனக்கு கிடைச்சதை எல்லாம் கொண்டு நான் திருப்தி படுறது. என்ன அல்லாஹ் எப்படி ஆக்கினா, என்ன ஆலிமாக்கினா, எனக்கு அது திருப்தி. டாக்டர் ஆக்கினான், அது திருப்தி. அவன் என்னை சாதாரணமாக வைத்தான், ஏதோ ஒரு தொழிலாளியாக ஆக்கினான், திருப்தி எனக்கென. முதலாளியாக ஆக்கினான், அதுதான் எனக்கு திருப்தி. நான் திருப்தி பெற வேண்டுமே தவிர அதில் நான் திருப்தியை இழக்கிற போது நிம்மதி இழக்கிறேன். இன்னைக்கெல்லாம் அந்த நிலை மாறி இருக்கிறது. வாழ்க்கையை கொண்டு பொருந்தி கொண்ட மக்கள் குறைஞ்சு போயிட்டே இருக்கிறோம். அதனால நஷ்டம் ஒன்னும் அல்லாவுக்கு இல்லை, நமக்கு தான் நஷ்டம். நான் உங்கள்கிட்ட ஒரு பொருளை கொடுத்தேன், கொடுத்துட்டு திருப்தியான்னு கேட்டேன். என்ன பெரிய திருப்தின்னு சொன்னீங்கன்னா அது மனசை திருப்தி அளிக்குமா? கொடுத்தவர் சந்தோஷம் அடைவாரா? அதே போல்தான் அல்லாஹ் கொடுத்தான் அழகான மனைவியை. என்ன இப்படி ஒரு பெண்ணை கட்டிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப அது அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துமா? அது அல்லாஹ் கொடுத்தான் உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை, இது என்ன வாழ்க்கைங்கிறீங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு சந்தோஷமாகுமா? அது அவன் கொடுத்தது. எனக்கு உடலை கொடுத்தவன் அல்லாஹ், உடையை கொடுத்தவன் அல்லாஹ், உணவை கொடுத்தவன் அல்லாஹ், மனைவியை கொடுத்தவன் அல்லாஹ், பிள்ளைகளை கொடுத்தவன் அல்லாஹ், உன்னை இந்த தரத்தில் உட்கார வைத்தவன் அல்லாஹ். எது கிடைத்தாலும் நம்ம திருப்தி ஏன் குறையுது? ரெண்டு காரணம் முக்கியமானது. ஒன்று, இந்த குறை இல்லைன்னா நல்லா இருந்திருக்குமே, அதை திருப்தி போயிடும். எல்லாம் இருக்குது, அந்த ஒண்ணு மட்டும்தான் மைனஸ். மைனஸ் சொல்லாதேங்கிறாங்க. பிளஸ் மட்டும்தான் பேசணும், மைனஸ பேசவே கூடாது. இந்த ஒண்ணு இருந்தா நல்லா இருந்திருக்குமே, எல்லாமே இருக்கிறது, அதில் ஒரு குறையை பார்த்து கொண்டு நீ திருப்தி இழக்கிறாயே, அது நியாயம் இல்லை என்கிறார்கள். அடுத்த நிமிடத்தை பத்தி நினைக்க கூடாது. இப்ப இருக்கிறது கரெக்டு தான், நாலு நிலைமை என்ன ஆகும், அடுத்த நிமிஷத்துக்கு நிலைமை என்ன, நாளைக்கு என் வாழ்க்கை என்ன, அதை நினைச்சால் திருப்தி போயிடும். இப்ப இருப்பதை கொண்டு என்ஜாய் பண்ணணும், திருப்தி படணும். அல்லாஹ் அதுதான் சந்தோஷப்படுகிறான். என் வாழ்க்கை திருப்தியாக கழியுது என்றால் நான் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டேன் என்று அர்த்தம். அல்லாஹ்வை நாம் பொருந்திக் கொள்ற விதம் தான் திருப்தியான வாழ்க்கை. அதனால வாழ்க்கைங்கிறது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எல்லாருக்கும் சொல்றேன், நிறைய பேர் திருப்தி இல்லாம வாழ்றோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை நினைச்சு வாழ்றோம், ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு போயே நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், எதுலையாவது ஒண்ணுல போய் லாக் ஆயிடுறோம். வேண்டாங்கிறேன். இப்ப என்ன இருக்குது அதுல பொருந்தி கொள்ளுங்கள். அதுக்கு என்ன கூலி தெரியுமா? இதை விட அழகான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதையே நீ பொருந்திக்கிடல, இதை விட அழகான வாழ்க்கையை நான் எதுக்கு தரணும்னு யோசிப்பானா இல்லையா அல்லாஹ்? நீ அவர்கிட்ட சொன்னீங்க ரொம்ப டாப்புங்க, நீங்க ஒரு டீ கொடுத்தா கூட அழகா இருக்கும். அவர் யோசிப்பார், நாளைக்கு இவருக்கு டீ கொடுக்கணும். பாராட்டினால் திருப்திப்பட்டால் இன்னும் நினைக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் விருந்து கூப்பிட்டோம், அந்த விருந்தை சாப்பிட்டுட்டு உங்க மாதிரி யாரும் விருந்து தர முடியாதுன்னு சொன்னோம், இன்னும் அவர் திருப்திப்படுவார், இன்னொரு நாளைக்கு விருந்து கூப்பிடணும். அதே போல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கொடுத்தான், நீ திருப்தியா வாழ்வதற்காக. நீ திருப்தி பெறலன்னா அல்லாஹ் யோசிக்கிறான், எதை கொடுத்தாலும் திருப்தி பெறுறது இல்லை. சில பேருக்கு எது கிடைச்சாலும் திருப்தி வர்றது இல்லை. ஏன்னா இன்னும் இருந்தால் தாவல்ல நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க திருப்தியா வாழ முடியாது. திருப்தியா வாழ்கிற வழி போதும்ங்கிற மனசு வரணும். போதும்ங்கிற மனசு வந்தால் திருப்தியா வாழ்வார். அவர் கையில் 50 ரூபா இருக்கு, போதும், அவர் திருப்தியா வாழ்வார். 100 கிடைச்சா நல்லது, அவர் திருப்தி இழக்கிறார். இன்னும் என்று நிலை வறுமையானால் அங்க திருப்தி போகுது. அதனாலதான் திருப்தியா வாழ்வதற்கு போதும் என்கிற மனசு மிக முக்கியம். அந்த மனசு அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக. இன்னைக்கு நல்ல டாப்ல இருக்கவங்க கூட திருப்தியா வாழல, ஹைல இருக்கிறாங்க. அல்லாஹ் விசேஷமான இடத்துல வச்சிருக்கான். அவர் எதையாவது பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார், அவர் எதையாவது யோசிச்சுட்டே இருக்காரு, அவருக்கு திருப்தி இல்லை. ஏன்?
அவர் வேற இன்னும் கொஞ்சம் வரணுமே நினைக்கிறார், இன்னும் ஒண்ணு உண்டாக்கலாமே நினைக்கிறார், இன்னும் ஒரு சூழ்நிலை அமைப்போமே நினைக்கிறார். அப்படி நினைக்கிற போது அது கை கூடல, அவர் திருப்தி இழக்கிறார். இருப்பதை கொண்டு போதுமாக்குங்கள், அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்யணும், அதுல போய் லாக் ஆயிடக்கூடாது. அதுதான் அழகான வாழ்க்கை. கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்காவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்? அதுதான் திருப்தி. அல்லாஹ் வைத்திருக்கிறான், நல்லா வச்சிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் வாழ வைத்துக் கொண்டிருக்குது. அப்படிதான் பிள்ளைங்களையும் வளர்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன், ஒரு அழகான வாழ்க்கை இது. கடைசி வரைக்கும் திருப்தி பெறாமையே வாழ்ந்துட்டு திருப்தி பெறாமையே துன்யா விட்டும் போறதா? இந்த உலகத்துல நம்ம ரசிக்க வேண்டாமா? வாழ்க்கைய சுவைக்க வேண்டாமா? அனுபவிக்க வேண்டாமா? எப்ப முடியும்? திருப்தி இருந்தால் மட்டும் தான் முடியும். திருப்தி இல்லையா சாப்பாடை கூட ஏதோ நஞ்ச திங்கிற மாதிரி அள்ளி போட்டுட்டு போயிடுவார். எங்க கொஞ்சம் அழகா ரசிச்சு சாப்பிடுங்களே, ஏங்க சாப்பிடுற மாதிரியா மனசு இருக்குது? மனசுல ஆயிரம் கவலை. அப்ப சாப்பாடு சுவையா இருந்தோம் அவர் ரசிச்சு சாப்பிடுற நசீபை இழக்கிறார். எப்ப இழக்கிறார்? மனசை எங்கேயோ கொண்டு பறி கொடுத்ததாலே. திருப்தியான வாழ்க்கை இருக்கிறத விட்டுட்டு இன்னொன்னு எதிர்பார்க்கும் போது வாழ்க்கையினுடைய திருப்தி போகிறது. திருப்திப்படுங்கள். வாழ்வது கொஞ்ச காலம், அதுல ஏதாவது மைனஸா வச்சு வாழக்கூடாது, ஏதாவது ஒரு குறைய வச்சுட்டே வாழக்கூடாது. இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, எப்படி இருந்தா வேண்டாம், இன்னும் கிடைத்தால் நல்லா இருக்குமே, வேண்டாம். போனும் போதும் என்கிற மனசும் வேணும், குறை பார்க்காத இதயமும் வேணும். அந்த இதயம் கிடைத்தால் நாம் நிம்மதியாக வாழ்கிறோம். வாழ்க்கை நிம்மதியாக திருப்தியாக வாழ்வோம். அல்லாஹ் சொன்னான், என் திருப்தி தான் மிகப்பெரியது. ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர். நான் நிறைவுபடுத்துகிறேன். சொர்க்கவாசிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருவானா. சொர்க்கத்துல என்ன கிடைக்கும்? கேட்டதும் கிடைக்கும், நினைச்சதும் கிடைக்கும். இங்க கேட்டாலே கிடைக்க மாட்டேங்குது. அத்தனையும் கொடுத்து விட்டு சொர்க்கத்தின் உல்லாச மாளிகையெல்லாம் அல்லாஹ் கொடுத்து விட்டு அவர்களிடத்தில் கேட்பானான், ஹல் ரதீத்தும், திருப்தியா இருக்கிறீங்களான்னு கேட்பானா. பாத்தியாலா, அங்கேயும் அல்லாஹ் அதை தான் கேட்கறான், திருப்தியா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கை திருப்தியா வாழ்றது. அதனால நாங்கெல்லாம் எங்க லைஃப்பை மாத்திட்டோம், திருப்தியா தான் இருக்கிறோம். எங்கள்கிட்ட யாரு கேட்டாலும் திருப்தியா இருக்கிறோம். எல்லாமே திருப்தி. துன்பம் வந்த போதும் இன்பம் வந்த போதும் திருப்தி இழக்கல்ல. ஏன்? அது அவனுக்கு பிரியம். அல்லாஹ் கேட்கிறான், சொர்க்கத்தின் எல்லா வகையான நியாமத்தை கொடுத்துட்டு அல் ரதீத்தும், திருப்தியா இருக்கிறீங்களா, நான் கொடுத்ததெல்லாம் திருப்தி தானா அப்படின்னு கேட்டானா. அவங்க சொன்னாங்களாம், யா ரப்பனா மாலனா அல்லா நரதா, எங்களுக்கு என்ன வந்து போச்சு, எங்களுக்கு என்ன வந்து போச்சு? சொர்க்கவாசிகள் பேசுறாங்க, நாங்க திருப்திப்படாம இருக்கிறதுக்கு நீ என்னவெல்லாம் கொடுத்துட்ட, எங்களுக்கு என்ன வந்து போச்சு? அல்லா நரலா, நாங்க திருப்தி பெறாமல் இருப்பதற்கு. என்னக்கா அத்தைத்தனா மாலம் தோத்தி அஹதா, எங்களுக்கு யாருக்குமே கொடுக்காத எல்லாத்தையும் நீ எங்களுக்கு கொடுத்திருக்கேம்பாங்களாம். யாருக்குமே கொடுக்காத எல்லாவற்றையும் அவங்க அவங்களுக்கு அப்படி தெரியும். சொர்க்கத்துல இதுக்கு மேல இனி என்னத்தை போய் கொடுக்க முடியும்? யாருக்குமே கொடுக்காததெல்லாம் எங்களுக்கு நீ கொடுத்து விட்டாய் ரப்பே, இனி எப்படி நாங்க திருப்தி படாம இருக்க முடியும்? ரொம்ப திருப்தியா இருக்கிறோம் அல்லாஹ், உன்னை திருப்தி படாம எதுக்கு நாங்க இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். அல்லாஹ் சொல்லுவான், இல்ல இல்ல இன்னும் இருக்குதும்பானா. இனி என்ன இருக்குதுன்னு கேட்பாங்களாம். அதான் வாழ்க்கை. இனி என்ன இருக்குது உங்கள்கிட்ட நாங்க கேட்பதற்கு, அனுபவிப்பதற்கு? கேட்டதெல்லாம் கிடைக்கிறது, நினைத்ததெல்லாம் கிடைக்கிறது. உல்லாச மாளிகை, வசந்த மாளிகை, எல்லாம் சொர்க்கம் எங்களை வரவேற்கிறது. இனி என்ன இருக்குது? அல்லாஹ் சொல்வான், ரிதுவானி. இப்போது அதை விட ஒரு பெரிய அருள், என்ன அருள் தெரியுமா? நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், இனி உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்றான். அல்லாஹு அக்பர். சொர்க்கவாசிகள் சத்தம் விடுவார்கள், ஆஹா, இது எல்லாவற்றை விட பெரியதாச்சே, எங்க வாழ்க்கையில இனி நீ கோவப்பட மாட்டாய், எல்லாமே உங்களை நான் இனி திருப்தியோடு இருப்பேன் என்று அல்லாஹ் சொன்னான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப அல்லாஹ் என் திருப்தி உங்களுக்கு, உங்களை நான் கோவப்பட மாட்டேன்னு சொன்னான் தெரியுமா? அவங்க சொன்னாங்க, நாங்க திருப்தியா தானே வாழ்றோம். திருப்தியா வாழ்வீர்களா? அல்லாஹ்வும் திருப்தி அடைகிறான், அவன் கோபப்படுவதில்லை. நாம திருப்தியா வாழாம போறோம், அது குறை இருக்குது, இது இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும், எனக்கு பொஞ்சாரி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமே அப்படி நினைக்கிறோம். என் பையன் என்ன இது, ஒரு பையன் பிறந்துட்டானே, ஒரு பொண்ணு பிறந்தா நல்லா இருக்குமே. எப்படி கொடுத்தா நல்லா, அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் திருப்தி பெறுகிறீர்கள். நீங்கள் திருப்தி பெறுகிறீர்களா? அவன் திருப்திப்படுகிறான். அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை இந்த மண்ணில் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் உயர்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.